அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன் அவ் யஸ்ரஉ ஸர்அன். ஒரு முஸ்லிம் ஒரு மரக்கன்றை நடுகிறார் அல்லது எதையாவது ஒன்றை விவசாயம் செய்கிறார். ஃபயஅகுலு மின்ஹு தைருன் அவ் இன்சானுன் அவ் பஹீமத்துன். அந்த மரத்திலிருந்து அல்லது அந்த விவசாயத்திலிருந்து ஒரு பறவை சாப்பிடுகிறது அல்லது ஒரு மனிதன் சாப்பிடுகிறான் அல்லது ஒரு கால்நடை சாப்பிடுகிறது என்றால் இல்லா கானலஹு பிஹி சதக்கத்துன், அது அவருக்கு சதக்காவினுடைய நன்மையை பெற்றுத்தரும். ஒரு மரக்கன்றை ஒருவர் நடுகிறார், அது மரம் அந்த மரம் வளர்ந்து பழங்களை தருகிறது, அல்லது எதையாவது ஒன்றை அவர் விதைக்கிறார், அது காய் கனிகளை தருகிறது, கிழங்குகளை தருகிறது. அதிலிருந்து யாராவது ஒருத்தவங்க எடுத்து சாப்பிட்றாங்க, அல்லது ஒரு பறவை சாப்பிடுது, அல்லது ஒரு மிருகம் சாப்பிடுது, யாருக்கோ ஒருவருக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அது இவருக்கு சதக்காவினுடைய நன்மையை பெற்றுத்தரும் என்றார்கள். பொதுவாக ஒரு முஸ்லீம் வந்து பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும், பிறருக்கு பலன் தரக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடியவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். குறிப்பாக தனக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறை குறித்து ஒரு மூமின் சிந்திக்க வேண்டும். தனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுடைய வாழ்க்கை அழகாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும் என்பதற்கு தேவையான விஷயங்களை ஒரு மூமின் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லும். உலமாக்கள் சொல்வார்கள், ஐந்து விஷயங்களை பாதுகாப்பது ஒவ்வொரு மூமினுக்கும் கடமை. அஞ்சு விஷயங்களை பாதுகாத்து ஆகணும், அந்த பொறுப்பு ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கிறது. ஒன்று, இந்த தீனை பாதுகாக்க வேண்டும். இந்த தீனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்குது. ரெண்டாவது, தன்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும். உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. மூன்றாவது, தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் அவனுக்கு வழங்கக்கூடிய வழங்கிய செல்வங்களை பாதுகாக்க வேண்டும். நான்காவது, அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அறிவை பாதுகாக்கணும். அறிவை மழுங்கடிக்க செய்யக்கூடிய எந்த காரியத்தையும் ஒரு மனிதன் செய்யக்கூடாது. அஞ்சாவது, தன்னுடைய தலைமுறையை பாதுகாக்கணும், தன்னுடைய சந்ததிகளை பாதுகாக்கணும். அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் அவங்க எப்படி வாழணும், அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல இவங்க கவனம் செலுத்தணும், அதை குறித்து சிந்திக்கணும், கவலைப்படணும் என்று உலமாக்கள் சொல்வார்கள். அப்போ அடுத்த தலைமுறை குறித்து சிந்திக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஒரு மூ மூமினுக்கு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சந்ததிகள் குறித்து சிந்தித்தார்கள். தனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களை குறித்து அவங்க யோசித்தாங்க. ஒவ்வொரு சமயத்திலும் அது குறித்து அவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் செய்தார்கள். நமக்கு தெரியும், மக்காவில் கடுமையான எதிர்ப்புகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நேரத்தில் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்தார்கள். பைத்தியக்காரர்கள் என்றார்கள், சூனியக்காரர் என்றார்கள். கடும் சொற்களை பெருமானாரை குறித்து அந்த மக்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா மலக்கை இறக்கிட்டான். இந்த மலக்கு வந்து கேட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்களை கடுமையான சித்திரவதைகளை செய்யக்கூடிய இந்த சமுதாயத்தை ரெண்டு மலைகளுக்கு இடையில் நசுக்கி விடுகிறேன், அழிச்சிட்றேன், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அர்ஜு ஐயுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மையஅபுதுல்லாஹ வஹ்தஹு. இவங்க அழிஞ்சு போயிடுவாங்க, ஆனால் இவங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் வரும்ல, இவங்களுடைய சந்ததிகள், இவங்க ஈமான் கொள்ளாதவர்களாக, அல்லாஹ்வை விளங்காதவர்களாக, ரசூலுடைய கண்ணியம் புரியாதவர்களாக இருந்தாலும் இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஜென்ரேஷன் அவங்க நல்ல மனிதர்களாக இருக்கலாமே, அவங்க அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருக்கலாமே, இணை வைக்க இணை வைக்காத மக்களாக இருக்கலாமே. இவங்க அழிஞ்சு போயிட்டா அவங்க சந்ததிகளும் வரமாட்டாங்களே, அந்த சந்ததிகள் வந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, தௌஹீதை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இவங்களை அழிச்சிட்டா மொத்த ஒட்டுமொத்த சமுதாயம் அழிஞ்சு போயிடும். அப்போ அடுத்த தலைமுறை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ஹைராக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சிந்திக்கிறாங்க. ஒவ்வொரு சமயத்திலும் அந்த சிந்தனை பெருமானாருக்கு இருந்துச்சு. ஹஜ்ஜி கடமையாச்சுன்னு சொன்ன பொழுது ஒரு சஹாபி கேட்டார், அக்குள்ள யாமின் யார சொல்லலா, ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா ஹஜ்ஜி அப்படின்னு கேட்டார். ஹஜ்ஜி கடமைன்னு சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமான்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்லலை. திருப்பி கேட்டாங்க. கேட்கும் பொழுது பெருமானாருடைய முகத்தில் மாற்றம் வந்துடுச்சு, அதாவது ஒரு கோபம் வந்துடுச்சு. நான் எதை எதையாவது ஒன்று சொன்னால் அதை அப்படியே எடுத்துக்கோங்க, நீங்கள் திருப்பி கேள்வி கேட்காதீங்க. நீங்கள் அதிகப்படியான கேள்வி கேட்டு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் கடமையான்னு கேட்டு நான் ஆமான்னு சொல்லிட்டா அது கடமையாயிருமே. பெருமானாருடைய நாவு வந்து அதுவும் வஹி, அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சத்தியம். குர்ஆன் எப்படி சத்தியத்தை ஏவுமோ அதே மாதிரி வந்து பெருமானாருடைய நாவு ஒன்றை சொல்லிட்டா அதுவும் கடமையாயிரும். நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா அப்படின்னு ஆர்வத்தில் கேட்குறீங்க, நான் ஆமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அது கடமையாயிரும். நீங்கள் செஞ்சிருவீங்க, பின்னால் வரக்கூடிய சமுதாயம் செய்ய முடியுமா? அவங்க ஈமானில் பலவீனமாக இருப்பாங்க, தீனில் அந்த அளவுக்கு குறைபா ஈடுபாடு உள்ள மக்களாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சிரமமாயிருமே. அதனால் நான் எதை சொன்னனோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க, அதிகமாக கேள்வி கேட்காதீங்கன்னாங்க. அப்படி கேட்ட மனிதரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். அப்போ பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தை குறித்து அவர்கள் சிந்திக்கிறார்கள், அவங்களுக்கு சிரமத்தை தர்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
அடுத்த தலைமுறை குறித்து சிந்திக்கணும். இந்த ஹதீஸ் நமக்கு அதைத்தான் சொல்கிறது. ஒரு மரத்தை நடுகிறார் ஒருவர், அல்லது ஒரு விவசாயம் செய்கிறார், அது அவருக்கு பலன் தராவிட்டாலும் யாரோ ஒரு மனிதர் அவர் சாப்பிடுகிறார். ஏதோ ஒரு பறவை வந்து அதை சாப்பிடுது, பறவைக்கு உணவாக இருக்குது, ஒரு கால்நடைக்கு உணவாக இருக்குது அப்படின்னா இவருக்கு அது சதக்கா செய்த நன்மையை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். சில மரங்கள் இருக்கிறது, நாம் அதை அந்த மரக்கன்றை நட்டவுடனே நமக்கு பயன் தராது, சில வருடங்கள் ஆகும் அதன் பலன் தர்றதுக்கு. நமக்கு பலன் தராது, நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் தான் அதை கொண்டு பலன்களை பெறுவார்கள். ஆனால் அவர்கள் பலன் பெற்று கொண்டிருக்கிற காலமெல்லாம் நமக்கு சதக்கா நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஏழு விஷயங்கள் மௌத்துக்கு பின்னாலேயும் நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். அதில் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், கரச நஹ்லன், ஒருவர் ஒரு பேரித்த மரத்தை நடுகிறார். ஒரு பேரித்த மரத்தை வந்து அவர் நட்டிட்டு போகிறாரு, அது பலன் தருது, அது பழங்க பழங்கள் கொடுக்குது. அவர் மூத்தான பிறகும் அந்த பழங்களை கொண்டு மக்கள் பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நன்மை அவருடைய கபருக்கு போகும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரத்தை நடுவதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க நமக்கு ஊக்கப்படுத்தினாங்க. அது பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு பயன் தரும்னாங்க. அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மரத்தை நட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு செடி ஒன்று நட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை அந்த வழியாக போன ஒருத்தர் கேட்டார், அபு தர்தா, நீங்கள் வயசான ஆளாக இருக்கிறீங்க, ரொம்ப வயது முதிர்ந்த நிலை வந்துருச்சு, இந்த மரத்தை போய் நடுறீங்களே, இது இப்போ உங்களுக்கு மரமாகி உங்களுக்கு பலன் தர்றதுக்குள்ளே நீங்கள் மூத்தாயிருவீங்க, இது உங்களுக்கு பயன் தராத, நீங்கள் இந்த மரத்தை போய் நடுறீங்களே அப்படின்னு சொல்லி அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்களாம், மா அலைய ஐய கூனலி அஜ்ருஹா வயக்குலு மின்ஹா கைரி, நான் சாப்பிட்றாட்டி எனக்கு பின்னால் வரக்கூடியவங்க சாப்பிடுவாங்கல்ல, அதை கொண்டு எனக்கு நன்மை கிடைக்குமேன்னாங்க. மரங்களை நட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸில் ரொம்ப தெளிவாக வந்திருக்குது, இன் காமத்தி சாஅத்து, ஒருத்தர் கையில் ஒரு செடி ஒன்று இருக்குது, ஒரு ஒரு கை ஒருத்தர் கையில் வந்து செடி இருக்குது, கியாமத்து வந்துருச்சு, கியாமத்தினுடைய அடையாளத்தை பார்த்துட்டாரு, உலகம் அழிய போகுது அப்படிங்கிறத அவர் நேரடியாக பார்த்துட்டாரு, கையில் செடி இருக்குது. அந்த நேரத்தில் கூட செடியை கீழே போட்டுறாதீங்க, நட்டிட்டு போங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட ரொம்ப ஆர்வப்படுத்தக்கூடிய விஷயம் வேறு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உலகமே அழிய போகுது, அந்த நேரத்தில் கூட செடியை வீணாக்கிடக்கூடாது, அது பூமியில் நட்டிட்டு போங்க, அது பயன் தரும் அப்படின்றாங்க. இன்றைக்கி வந்து மரத்தை நடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய ஆர்வப்படுத்துகிறத பார்க்குறோம். என்ன வந்து இன்றைக்கி இயற்கை அழிஞ்சிக்கிட்டே வருது, காடுகள் அழிக்கப்படுது, ஊரில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வெட்டப்படுது, நிலத்தடி நீர் வந்து சுரண்டப்படுது. இப்படியே போயிட்டே இருந்து அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய ஜென்ரேஷனுடைய வாழ்க்கை, அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும். அவங்களுக்கு சரியான நீர் ஆகாரம் கிடைக்காது, சரியான தானியங்கள் முளைக்காது. இன்றைக்கி கூட வந்து இயற்கை வந்து அப்நார்மலில் இருக்குது. திடீர்னு மழை பெய்யுது, அதுவும் கடுமையாக மழை பெய்யுது, கடுமையாக வெயில் அடிக்குது. ஒவ்வொரு தடவை மழை பெஞ்சாலும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. இதுக்கு முன்னால் உள்ள காலத்தில் என்னைக்காவது ஒரு நாள் வந்து கடும் மழை பெய்யும்.
ஊர் பாதிக்கப்படும். இன்றைக்கி ஒவ்வொரு வருஷமும் அதை நாம் அனுபவிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா இயற்கை வந்து நார்மலில் இல்லை. என்னென்னா நம்ம இயற்கையை அழிச்சிக்கிட்டே இருக்கிறோம். இயற்கை அழிக்க அழிக்க என்ன செய்யும் அப்படின்னா அதனுடைய அது ப பயங்கரத்தை காட்டி கொண்டு தான் இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். இயற்கையை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறை இந்த பூமியில் நல்ல முறையாக வாழ்வதற்கான வழிவகைகளை நாம் செய்ய வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறருக்கு பயன் தரக்கூடிய பலன் தரக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.